ஒரு காலத்தில் விஜயநகர சாம்ராஜ்யத்தை கிருஷ்ணதேவராயர் ஆட்சி செய்து வந்தார். அவரது அரசவையில் தெனாலிராமன் என்ற புத்திசாலி விமர்சகர் இருந்தார். அவரது நகைச்சுவையும் அறிவுத்திறனும் அரசருக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஒரு நாள் காலை அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது படுக்கையறையில் இருந்து எழுந்து தனது அன்றாட கடமைகளைச் செய்ய தயாராகிக் கொண்டிருந்தார். அவர் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது ஒரு குப்பைக்காரன் குப்பையை அள்ளிக் கொண்டிருந்தான். எதிர்பாராத விதமாக அந்த குப்பைக்காரனின் காலில் ஒரு கல் இடறி கீழே விழுந்தான். அரசர் இதை பார்த்து சற்று கலவரமடைந்தார். அரசர் தனது அவைக்குச் சென்று அமர்ந்ததும் அந்த நாளின் முதல் நிகழ்வாக குப்பைக்காரனை பார்த்தது அவருக்கு ஒரு அபசகுனம் என்று தோன்றியது. அவர் அந்த நாளின் அனைத்து முக்கிய முடிவுகளையும் தள்ளி போடத் தொடங்கினார். இதனால் அரண்மனையில் இருந்த சில சூழ்ச்சிக்காரர்கள் அரசரின் இந்த மூட நம்பிக்கையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்தனர். அவர்கள் அரசரிடம் சென்று, அரசே, இன்று காலை நீங்கள் ஒரு குப்பைக்காரனை பார்த்தது மிகவும் கெட்ட சகுனம். அது உங்கள் ஆட்சிக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று கூறினர். அரசர் இதை நம்பி மிகவும் கவலையடைந்தார். அவர் அந்த குப்பைக்காரனை உடனடியாக அழைத்து வந்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். தெனாலிராமனுக்கு இந்த செய்தி எட்டியது. ஒரு அப்பாவி மனிதன் தண்டிக்கப்படுவதை அவர் விரும்பவில்லை. அவர் அரசரின் மூட நம்பிக்கையை போக்கி அந்த சூழ்ச்சிக்காரர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். தெனாலிராமன் அரசரிடம் சென்று, அரசே, நீங்கள் இன்று காலை ஒரு குப்பைக்காரனை பார்த்ததால் உங்கள் நாள் முழுவதும் கெட்டதாகிவிட்டது என்று கூறுகிறீர்கள். ஆனால் அந்த குப்பைக்காரன் உங்களை பார்த்ததால் என்ன நடந்தது? அவன் உங்களை பார்த்த சில நிமிடங்களிலேயே சிறையில் அடைக்கப்பட்டான். இதில் யாருக்கு அபசகுனம் என்று கேட்டார். அரசர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனமான கேள்வியைக் கேட்டு திகைத்துப் போனார். அவர் தனது தவறை உணர்ந்தார். ஒரு எளிய மனிதன் தனது மூட நம்பிக்கையால் பாதிக்கப்படுவது தவறு என்பதை புரிந்து கொண்டார். அரசர் உடனடியாக குப்பைக்காரனை விடுவிக்க உத்தரவிட்டார். மேலும் அபசகுனம் என்று கூறி அரசரை தூண்டிய சூழ்ச்சிக்காரர்களை அழைத்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை அளித்தார். அந்த நாளுக்குப் பிறகு அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது மூட நம்பிக்கைகளை கைவிட்டு பகுத்தறிவுடன் முடிவுகளை எடுக்கத் தொடங்கினார். தெனாலிராமனின் புத்திசாலித்தனம் மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டது.